உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கங்காவை பொறுத்த வரைக்கும் சொந்த தங்கச்சியான காவேரி மேலேயே அப்படி ஒரு பொறாமை பிடிச்சு அவங்க ஏற்படுத்தி வச்ச ஒரு பிரச்சனையால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துட்டுருக்கு. சுமூகமாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த அவளுக்கு கொடுக்கக்கூடாது, நீ வாங்க விடாமல் நான் பண்ணுறேன் அப்படி இப்படிலாம் சொல்லி அவங்க பண்ணி ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து வச்சாங்க. ஸோ சொந்த தங்கச்சி மேலேயே ஒரு பொறாமை வந்துச்சு அப்படிங்கும்போது சிந்து மேலே அவங்க பொறாமைப்பட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ அப்படி கங்கா வந்துட்டு ரியாக்ட் பண்ணதுக்கான ஒரு காரணம் என்ன, அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி பாட்டிக்கு வந்துட்டு இந்த மாதிரி சுகர் வந்து லோவாகுது அப்படிங்கிறதுனால அவங்க மயக்கம் அடைஞ்சு விழுந்த போது வீட்டில் இருக்க யாருக்குமே வந்துட்டு அவங்க மயக்கம் போட்டாங்க, தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இருக்குது. இதையும் தாண்டி டாக்டருக்கு ஃபோன் பண்ணணும், வீட்டில் ஒரு காருமே இல்லை அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் ராதா சித்தி வந்துட்டு கால் பண்ணி ஒருத்தருக்கா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ டாக்டர்கிட்ட கேட்கும் போதுமே நான் இதை வந்துடுறேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லும் போதுமே ஸோ முத்துமலரும் கிருஷ்ணாவும் அந்த டைம் வெளியில் வரும்போது அங்கே பார்த்துட்டு உடனே முத்துமலர் தான் சிந்து என்னென்னு தெரிலடி, அங்கே போய் டக்குன்னு பாரு அப்படின்னு சொன்னோடனே சிந்து ஓடி வந்து அவங்க பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியுது. ஸோ அவங்க என்ன பண்ணாலும் இவங்க வந்துட்டு தடுத்து தடுத்து ஒன்று சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஹே ஏற்கனவே அவங்களுக்கு சுகர் இருக்குடி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிலாம் அவங்க பேசும்போது ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு வந்துட்டு ஒரு சமயோஜித புத்தி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க நர்சிங் படிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்க வீட்டில் யாருக்குமே தெரியல. ஸோ அவங்க டக்குன்னு பாலில் வந்து நிறைய சர்க்கரையை கலந்து கொடுத்ததுனால அவங்களுக்கு டக்குன்னு அந்த சுகர் லெவல் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகுதுங்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் நார்மல் ஆகுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கும்போது டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே இப்போ நல்லாவே இருக்கே, வீட்டில் 2 சுகர் பேஷண்ட் இருக்கீங்க, லோவாச்சுன்னா என்ன பண்ணணுங்கிறது கூட தெரியாமல் எப்படி இருப்பீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாம் கேட்கும்போது டக்குன்னு சிந்து வெளியிலே இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க, நடந்தது எல்லாத்தையுமே. அப்போ உடனே என்ன இது வீட்டிலே ஒரு டாக்டரை வச்சுக்கிட்டு எதுக்கு நீங்களாம் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க இருந்துட்டு கேட்குறாங்க, உனக்கு எப்படிமா இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது தான் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிய வருது. ஸோ இந்த இடத்துல ராதா சித்திக்கு கில்ட்டாக ஃபீல் ஆகிற ஒரு விஷயம் என்னென்னா, தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா அவள் தூரத்தில் இருந்து தான்ப்பா பார்த்தா, யாருமே அவளை கூப்பிடக்கூட இல்லை நாங்கள், ஆனால் பார்த்துட்டு டக்குன்னு ஓடி வந்து அவள் ஒவ்வொரு விஷயமும் பண்ணாப்பா, ஆனால் அப்போ கூட நான் அவளை திட்டிக்கிட்டு தான் இருந்தேன், சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நிறைய சர்க்கரையை போட்டு இவ கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணா பின்னான்னு அவளை திட்டிட்டேன்ப்பா, ஆனால் அவள் அதை கூட காதில் வாங்காமல் டக்கு டக்குன்னு அவள் பாட்டுக்கு ஒன்று ஒன்று பண்ணாப்பா, ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்காப்பா இன்னைக்கு அவ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது டக்குன்னு வந்துட்டு அம்மா ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லி தாத்தா கையெடுத்து கும்பிடுறாரு. ஐயோ அதெல்லாம் இருக்கட்டுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஆஃபீஸில் இருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் இந்த விஷயத்த சொன்ன உடனே விஜய் ரொம்பவும் துடிச்சு போயிடுறாரு. என்னாச்சு பாட்டி, என்ன இப்படி லோ இதாக இருந்திருக்கீங்க, டேப்லெட் போட்டு அடுத்த 20 நிமிஷத்தில் சாப்பிடணும்ல பாட்டி, எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் அது கண்டதையும் மனசில் போட்டு நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டக்குன்னு ராதா சித்தி இருந்துட்டு அந்த பொண்ணு தான்ப்பா வந்து கரெக்டான நேரத்தில் எல்லாமே பண்ணா, அவள் மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்குமோ தெரியல, வீட்டில் ஒரு கார் கூட இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னா என்ன பண்ணுறதுனே தெரியல, நாங்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரி துடிச்சு போயிட்டோம் தெரியுமா, நல்ல வேளை அந்த பொண்ணு கடவுள் மாதிரி வந்து நமக்கு ஒவ்வொரு வேலையும் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த இடத்துல எல்லாருமே வந்து சிந்துவை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. தாத்தா இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, அந்த பொண்ணு பாவம்ப்பா, நம்ம வீட்டில் வந்துட்டு என்னென்னலாம் நம்ம பேசியிருப்போம், ஆனால் அதெல்லாம் எதையுமே மனசில் வச்சுக்காம அந்த பொண்ணு டக்குன்னு வந்து பண்ணாப்பா, ரொம்ப பெரிய விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே விஜயும் காவேரியும் இருந்துட்டு சரி நாங்கள் அங்கே போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறோம் பாட்டி, இப்போ உங்களுக்கு ஓகே தானே அப்படின்னோடனே ஓகே தான் விஜய், நான் நல்லா தான் இருக்கேன், அந்த பொண்ணுக்கு நான் ஒரு நன்றி கூட சொல்லலை அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பாட்டி இருக்கட்டும், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் அங்கே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது இவங்க மூணு பேரும் உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டக்குன்னு எழுந்து நின்றுட்டு முத்துமலர் வாங்க தம்பி, இதுக்கு என்ன உங்கள் வீடு, நீங்கள் வரதுக்கு ஏன் எங்ககிட்ட கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் இப்போது சிந்துவை பார்த்துட்டு விஜய் வந்துட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்றாரு. ஐயோ என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சிந்து கேட்குறாங்க. இல்லைம்மா உனக்கு வந்துட்டு நீ பண்ணியிருக்க விஷயம் எவ்வளோ பெரிய விஷயங்கிறது உனக்கு புரியல. நான் பிறந்ததுலேருந்து அம்மா பாசம் அப்படின்னா எனக்கு தாத்தா பாட்டி தான் எல்லாமே. தாத்தா பாட்டி என் லைஃப்பில் எவ்வளோ முக்கியங்கிறது உனக்கு தெரியாதுமா. ஆனால் நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே சிந்து இருந்துட்டு அதெல்லாம் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை விடுங்க, நான் என் கடமையை தானே செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, உன் இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா நமக்கு என்ன, அவங்க வந்து நம்மளுக்கு சொத்து கொடுக்காம இருக்காங்க, நம்மளை இங்கே வந்து அனுப்பி வச்சிட்டாங்களே, தேவையில்லாத பழியெல்லாம் போட்டாங்க அப்படிங்கிற கோவத்தில் யாராக இருந்தாலும் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க. நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்காம நீ பண்ணில்ல, ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்லிட்டு வெளியில் வராங்க. ஸோ வெளியில் வரும்போது பார்த்தா கரெக்டாக ராதா சித்தியும் வந்துடுறாங்க. என்ன சித்தி அப்படின்றாங்க. இரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு சிந்து கிட்ட, அம்மா கோச்சிக்காத, பாட்டிக்கு எழுந்து நடக்க முடியல, உன்னை பார்க்கணுன்னு கூப்பிட்றாங்க, ஒரு நிமிஷம் நீ வீட்டுக்கு வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆ இதோ வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி நீங்களும் தான்ப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரையுமே கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வீட்டுக்கு வரும்போது கங்கா சாரதாம்மா ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. கங்கா வந்து அப்படியே பார்க்குறாங்க, என்ன இவ்வளோ வீட்டுக்கு திரும்ப கூப்பிட்டு வராங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஸோ உள்ளே வந்து சிந்து நிற்கும்போது டக்குன்னு பாட்டி இங்கே வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. பக்கத்தில் போனோடனே அவங்க வந்து ஒரு பிளேட்டில் வந்துட்டு பழம் எல்லாம் வச்சு அது மேலே கொஞ்சம் கேஷ் வச்சு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. டக்குன்னு முத்துமலை இருந்துட்டு, அம்மா என்னம்மா பண்ணிகிட்ருக்கீங்க, எதுக்குமா இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா அங்கே நாங்கள் போகிறதுக்கு கூட எங்களுக்கு வழி இல்லை, ஆனால் டக்குன்னு அந்த பொண்ணு பண்ணியிருக்கா, அவளுக்கு நாங்கள் ஏதாவது செய்ய வேணாமா, இந்தம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே கங்காவும் சாரதாமாவும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே இந்த இடத்துல சிந்து என்ன சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்களும் எனக்கு பாட்டி மாதிரி தானே, எப்படி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியும், பரவாயில்ல வச்சுக்கோங்க, இப்படி பணத்தை கொடுத்து எனக்கு வந்துட்டு நீங்கள் என்னை பிரிக்கிற மாதிரி பண்ணாதீங்க, நான் இது வரைக்கும் உங்கள் எல்லாரையுமே வந்து என்னோட சொந்த உறவாக தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொன்ன உடனே உடனே தாத்தா இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, சரிம்மா நீ உன் பாட்டியே நீ கூடவே இருந்து பார்த்துக்கோ சரியா, நாங்கள் வீட்டில் வெளியில் போய் ஒரு நர்ஸை கூடவே அரேஞ்ச் பண்ணணுன்னு தான் எங்களோட பிளான் இருந்துச்சு, நீ கூடவே வீட்லேயே இருக்கில்ல, அதனால இப்போ எங்களுக்கு ஒரு டென்ஷனுமே இல்லை, கூடவே இருந்து பாட்டியை பார்த்துக்கோ, உனக்கு என்ன இது உனக்கு கொடுக்குறது உனக்கு சங்கடமாக இருக்குது அப்படி தானே, சரி விடு இதை நாங்கள் கொடுக்கல, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த இடத்துல சிந்து சிரிக்கிறாங்க. அப்போது ராதா சித்தி மட்டும் ஒரு மாதிரி உம்முன்னே நின்றுட்டு இருக்கும்போது உடனே விஜய் கேட்குறாரு, சித்தி என்னாச்சு, அதான் பாட்டி சரியாயிட்டாங்களே, அப்புறம் ஏன் நீங்கள் இப்படியே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி சரியாயிட்டாங்கடா, ஆனால் நான் பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே சிந்து என்ன சொல்கிறாங்க, ஐயோ பரவாயில்ல விடுங்க, நான் நர்ஸுன்னு தெரியாமல் தானே நீங்கள் அந்த இடத்துல என்னை திட்டினீங்க, அதனாலலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே டக்குன்னு ராதா சித்தியும் சிந்து பக்கத்தில் போய் அவங்க கையை பிடிச்சிட்டு, இல்லைம்மா சிந்து, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து உன்னை ஒவ்வொரு நாளும் எப்படியெல்லாம் அவமானப்படுத்திருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு விஜய் இருந்துட்டு, அவமானப்படுத்துனீங்களா, என்ன சித்தி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு.
இல்லை விஜய், நான் வந்துட்டு ஒரு மனசாட்சியே இல்லாத ஒருத்தியாக நான் அன்றைக்கி நடந்திருக்கேன்னு நினைக்கும் போது இப்போ நினச்சாலே எனக்கு கஷ்டமாக இருக்குடா, என்ன நினச்சாலே எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு சிந்து இருந்துட்டு இது விஜய்க்கு தெரிய வேணாங்கிற மாதிரி, ஐயோ அதெல்லாம் நான் எதுவுமே மனசில் வச்சுக்கல, நீங்கள் ப்ளீஸ் விடுங்களேன் அப்படிங்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருமா சிந்து அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் சித்தி என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே, இல்லைடா விஜய், அந்த பொண்ணு பசியோட வந்து சாப்பாடு போட வந்தாடா, நான் அவளை சாப்பிடவே விடாமல் என்ன நீ கிச்சன் வரைக்கும்லாம் வர, இப்படி நீ பாட்டுக்கு வந்து திறந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது நுழையிற மாதிரி வந்து நீ பாட்டுக்கு சாப்பாடு போட்டு சாப்பிடுவியா அப்படி இப்படிலாம் சொல்லி அவளை அசிங்கப்படுத்தி திட்டிட்டேன்டா, அதனால அவள் சாப்பிடக்கூட இல்லை, அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டா. அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு சும்மா தானே வீட்டில் உட்காந்துருக்கீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மா இருந்தால் போதுமா, இதை செய்ய அதை செய்யன்னு அவளை வேலை வாங்கி அவள் ஒரு வாட்டி போட்டு உடச்சிட்டா, அப்பயுமே அவளை நான் பயங்கரமாக திட்டி அவங்க அம்மாலாம் போட்டு அடிச்சிட்டாங்க விஜய் அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை விஜய் நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட நான் இப்போ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே இப்போ வந்து முத்துமலர் சொல்கிறாங்க, இல்லைங்கம்மா பரவாயில்ல விடுங்க, நாங்கள் யாரோ எவரோன்னு தெரியாமல் வீட்டில் தங்குறதுக்கு இடம் கொடுத்ததே நீங்கள் பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நடக்கிறது நாங்கள் சகஜமாக நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்து தான் நாங்கள் வந்தோம், எங்களை வந்துட்டு நாங்கள் இந்த ரெண்டாவது குடும்பமாக வந்திருக்கோம் அப்படிங்கும்போது அக்காவுக்கே எங்களுக்கு கோபம், எங்கள் மேலே இருக்க கோபம் குறையல, அப்புறம் எங்களால் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நீங்கள் எப்படி பொறுத்துக்குவீங்க, பரவாயில்ல விடுங்க, யாராக இருந்தாலும் இப்படி தானே பண்ணியிருப்பாங்க அப்படிங்கும்போது, சரிம்மா சிந்து, நான் பண்ணது எதையுமே நீ மனசில் வச்சுக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல, ப்ளீஸ் விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சிந்து ப்ளீஸ் விடுறீங்களா, நான் அதெல்லாம் எதுவுமே நினைக்கல அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இருமா ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு சிந்துவுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட்டு அப்புறம் ஜூஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது கங்காவுக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்ன இருக்க இருக்கா அவ சைடு வந்து எல்லாருமே திரும்புகிறாங்களே அந்த குடும்பத்து பக்கம் அப்படிங்கிற மாதிரி கங்காவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. டக்குன்னு சாரதாம்மா அம்மா ஒரு நிமிஷம் உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏண்டி என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஒரு நிமிஷம் வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே விஜய் டக்குன்னு இருந்துட்டு, இருங்க கங்கா எங்கே போகிறீங்க, ஜூஸ் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ எல்லாருக்குமே ஜூஸ் கொடுத்து அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே கங்கா உள்ளார கூட்டிகிட்டு போயிட்டு, அம்மா என்னம்மா நடந்துட்டுருக்கு, நடக்கிறதெல்லாம் நீயும் பார்த்துட்டு தானே இருக்க அப்படிங்கிறாங்க. என்னடி அவள் வந்து காப்பாற்றலன்னா என்னடி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னம்மா அவங்கள மாதிரியே பேசிகிட்டு இருக்க, இத்தனை நாளாக அந்த குடும்பம் வந்ததுலேருந்து நம்ம மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சு, இப்போ அந்த குடும்பம் வந்ததுனால இப்போ அந்த இவ ஒரு உதவி பண்ணிட்டாங்கிறனால மொத்த குடும்பமும் அந்த சைடு சாயிறாங்கம்மா, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு மரியாதையே இருக்காதுமா, நம்மளை ரொம்பவும் கேவலமாக நடத்துவாங்க, நீ இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, ஏண்டி கங்கா நீ இப்படியெல்லாம் யோசிக்கிற, ஏதோ ஒரு வகையில் அவள் நல்லது தானே பண்ணியிருக்கா அப்படிங்கிறாங்க. பாட்டி நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா, நானும் வந்த நாள்லேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், அவங்கன்னா நீ ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நான் என்னடி இப்போ தப்பாக சொல்லிட்டேன், சரி விடு, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு தப்பாக தான் இருக்கும், கேட்டால் உடனே நான் பேரன் பேத்தி பாசத்தில் பேசுகிறேன்னுவ, நான் பேசவே இல்லைப்பா அப்படின்றாங்க. உடனே சாரதாம்மா இந்த இடத்துல ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ கங்கா வந்து சாரதாம்மா கிட்ட இந்த ரெண்டாவது குடும்பத்தை பற்றி இவங்க இந்த சைடு கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் காட்டுறாங்க, இவங்க எங்கேயும் ஸ்கோர் பண்ணிடுவாங்களோ, நமக்கு வந்து அந்த மரியாதை இல்லாமல் போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி இந்த சைடு இப்போ சாரதாமாவுக்கு அவங்க ஸ்க்ரூ கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வீட்டில் இங்கே நடக்கிறது என்னென்னா, தாத்தா என்ன சொல்லிடுறாரு, அம்மா சிந்து நீ வந்துட்டு அவுட் ஹவுஸில் இருந்துட்டு வந்து பாட்டியை பார்த்துக்கிறது அதெல்லாம் எனக்கு என்னமோ சரியாக படல, நீங்கள் பேசாமல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் இந்த ரூமில் இருந்தீங்கல்ல இதே ரூமில் இருமா, பாட்டிக்கு கூடவே இருந்து நீ பார்த்துக்கோ, நானும் வெளியில் அங்கே இங்கே போயிடுவேன் வேலை விஷயமா, அப்படி விஜயும் டென்ஷனாக வெளியே சுற்றிட்டு இருக்கான். ஸோ இப்போ நான் வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அதனால் கூடவே ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டா நாங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்துமலர் வந்துட்டு ஒரு மாதிரி சாரதாமாவை பார்க்குறாங்க. சாரதாமா இந்த இடத்துல எதுவுமே சொல்லாமல் நிற்கும்போது உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, அத்தை ஏதாவது சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, அத்தை என்ன அத்தை அவங்க பயந்துக்கிட்டே உங்களை பார்க்குறாங்க பாருங்க அப்படின்னோடனே, எனக்கு ஒன்றும் இல்லை தம்பி, அவங்களால உங்களுக்கு ஒன்று நடக்குதுன்னா இதில் நான் என்னப்பா சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு, சாரதா என்ன சொல்ல போகிறா, நம்ம எப்படியா இருந்தாலும் வெளியில் ஒரு நர்ஸை அரேஞ்ச் பண்ணி எனக்கு கூட வைக்க தானே போகிறோம், அது இவளே இருந்துட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லாருமே சொல்லும்போது கங்காக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாக கோவம் தான் வருது. இது எல்லாத்தையுமே காவேரி பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ரூமில் இவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது உம்முன்னு உட்காந்துட்டு இருக்காங்க கங்கா. சரின்னு சொல்லிட்டு காவேரி இப்போ போகிறாங்க. போயிட்டு, அக்கா என்னக்கா நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏன் நீ ஒரு மாதிரியே இருக்க, குமரன் மாமா மிஸ் பண்ணுறியா அப்படின்னு எடுத்தோன்னே கேட்குறாங்க. இல்லடி குமரன் மாமாவை மிஸ் பண்ணுறேன் தான், அதுக்காக இங்கே நடக்கிற விஷயம்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படிங்கிறாங்க. ஏங்க்கா என்னக்கா அப்படிங்கிறாங்க. என்னடி அந்த குடும்பம் வந்ததுனால தான் நம்மளை வந்துட்டு இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, உன்னையும் அப்படி திட்டிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவள் வந்துட்டு சுகருக்கு வந்து எல்லாம் செக் பண்ணி கொடுத்துட்டு இந்த விஷயம் நான் நார்மலாக இருக்க தானே, நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயம் தான், அந்த பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டக்குன்னு நான் கூட கொடுத்துருந்துருக்கலாம் தான், ஆனால் எனக்கு அந்த யோசனை வரலடி, அவள் வந்து டக்குன்னு செஞ்சுட்டா, அவள் நர்சிங் படிச்சிருக்காங்கிறனால இப்போ என்னடி ரொம்ப அந்த குடும்பத்தை தூக்கி வச்சுட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ஒரு மாதிரி பேசும்போது உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அக்கா இதுதாங்க்கா நீ பண்ணுற தப்பு, ஒருத்தவங்களை வந்து கெட்டவங்களாவே நினச்சிட்டு இருக்கக்கூடாது, அவங்களால ஒரு நல்லது நடந்திருக்குன்னா யோசிச்சு பாரு, நீயும் உனக்கும் தெரிஞ்சிருந்தும் நீ அந்த பதட்டத்தில் மறந்துட்டேன்னு சொல்கிற. ஸோ நார்மலாக வந்து சுகர் லெவல் லோவாக இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே நார்மலாக இருக்கவங்களுக்கு நமக்கு டைம் எடுத்துரும். அவள் நர்சிங் முடிச்சிருக்காங்கிறனால டக்குன்னு அவள் கண்டுபிடிச்சி ஒரு ஃபஸ்ட் எய்டை பண்ணியிருக்கா, அது நல்ல விஷயம் தானேக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் காவேரி என்ன தான் சொன்னாலும் அது சரி, உங்கள் குடும்பத்தில் வந்துட்டு பாட்டியை காப்பாற்றிருக்காங்கிறக்காக நீ அப்படி தான் பேசுவல்லடி, இப்போ நீ வர வர உன் குடும்பத்து பக்கம் தான் எல்லாமே பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கங்கா இப்போ வந்துட்டு அந்த மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கங்காக்கு இப்போது சிந்து மேலே வந்துட்டு அவங்கள சாஃப்ட் கார்னர் காட்டுறது அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது இப்போ வந்து சிந்துவும் வந்துட்டு பாட்டியை கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரும்போது ஆஃபீஸில் போயிட்டு இருக்க இந்த இஷ்யூஸ்க்கு வந்துட்டு நிறைய அவருக்கு வந்து ஆள் தேவைப்படுறாங்க. சைட் இன்ஜினியர்ஸ்லாம் இன்னும் நம்ம வந்துட்டு நிறைய பேர் கொண்டு வரணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கிருஷ்ணா அங்கே போகிறதுக்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி நமக்கு இப்போ காவேரி ஆசைப்பட்டபடி கடலோரத்தில் அந்த பீச் ஓரத்தில் வந்துட்டு கடல் அலையோட அந்த ஒரு அமைதியான சூழ்நிலையில் வளகாப்பு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி காவேரியும் ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ எப்படியுமே நல்ல பிரம்மாண்டமாக நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கிடச்சிருக்கு. ஸோ எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.